ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு புதினா ரைஸு எப்படி செய்கிறது, டக்குன்னு ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ வந்து நான் வந்து பொன்னி அரிசி வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இது இருக்கட்டுங்க. இது கூட என்னென்ன சேர்த்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நல்லா ஒரு 2 இன்ச்சு நீளத்துக்கு வந்து ஒரு இஞ்சி துண்டும் ஒரு 10-12 பூண்டு பல்லும் பெருசு பெருசாக சேர்த்து இதை நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதுங்க. ரொம்ப நைஸாகலாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போது இது இருக்கட்டுங்க. இந்த சைஸில் 2 பச்சை மிளகாய் வந்து நான் வந்து எடுத்து ரெண்டாக இது போல் கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதைகள்லாம் ஊற்றுட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா சாதத்தில் நம்ம சாப்பிட்றப்ப அந்த விதையெல்லாம் நம்மளுக்கு வாயில் அகப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. அது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அல்சரையும் உண்டு பண்ணுங்க. அதனால் இது போல் விதையெல்லாம் உதுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம நெய் சோறு போல் நெய் புதினா சோறு தான் வைக்க போகிறோங்க. அதனால் நம்மளுக்கு அந்த விதைகள்லாம் வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இது போல் ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம் 200 கிராம் அரிசிக்கு இந்த சைஸில் ஒரு பல்லாரி வெங்காயம் இருந்தால் போதுங்க. இதை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், இது போல் ஒன்று போல் சன்னமாக இது போல் நம்ம நீள சைஸில் வெட்டி எடுத்துக்கலாங்க ஒரு பல்லாரி வெங்காயத்தை. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு குக்கர் வந்து வச்சுக்கலாங்க. குக்கர் ஈர காஞ்சது நம்மளுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க நான். நம்மளுக்கு நெய் நல்லா உருகி வந்துருச்சுங்க. நெய் உருகி வந்ததும் நாம் சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலையும் பெருசாக ஒரு பிரிஞ்சி இலையும் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. ரெண்டையும் ரெண்டாக கிள்ளிட்டு நம்ம ரொம்ப பொடுசாக கிள்ள வேண்டாங்க, தொண்டையிலெல்லாம் சிக்கிருங்க குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறப்ப. இது போல் கொஞ்சம் பெரிய சைஸாக கிள்ளிட்டு அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பட்டை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் 2-3 கிள்ளிட்டு நம்ம இதை கூட சேர்த்துக்கலாங்க. 2 கிராம்பு சேர்த்துருக்குறேங்க. ஒரு அன்னாச்சி பூ வந்து சேர்த்துருக்குறேங்க. நட்சத்திர பூன்னு சொல்கிற ஒரு அன்னாச்சி பூ வந்து சேர்த்துருக்குறேங்க. அதையும் நம்ம இது போல் உதுத்திட்டு சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து முழுசாக அப்படி சேர்த்தாம தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. அப்போ நம்மளுக்கு நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி வருங்க. பாருங்க, இது போல் ஒன்றும் பாதியமாக நச்சுட்டு அந்த பருப்பெல்லாம் வந்து உடஞ்சி வெளியே வர அளவுக்கு நான் ஒன்றும் பாதியமாக நச்சுட்டு இதை சேர்த்துக்கலாங்க. கூட இது ஒன்று சேர்த்துனா போதுங்க. இதுவே நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கலாக கொடுக்கும். இது போல் தட்டி சேர்த்துறப்ப மிதமான தீயிலே வச்சு இது வந்து நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரணுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு இப்போ நல்லா ஃப்ளேவர் வந்து பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக நல்லா கமகமன்னு ஃப்ளேவர் வந்து வருதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த வெட்டி வச்சுக்கிற 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாங்க. நம்ம வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயமே பொடிச்சு விட்டுட்டு சேர்த்திக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயம் பொன்னிறமாவெல்லாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அந்த வதங்கி பொன்னிறம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லா வதங்கி வர்றது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வந்தாலே நம்மளுக்கு போதுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. நம்மளுக்கு அந்த பொன்னிறம் ஆகிறதுக்கு முன்னாடி இது போல் சுருண்டு வர ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிறது சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் ரெடிமேட் பாக்கெட்டில் வாங்கி போடுறத விட இது போல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஃப்ளேவராக நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு சுருண்டு அந்த புதினாவும் வதங்கி வந்துருச்சுங்க. இந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு பச்சை வாசனையும் நம்மளுக்கு போகட்டுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து இதை வதக்கலாங்க. நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்காமல் அந்த வெங்காயத்தோட பதம் பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இருக்கணுங்க, பொன்னிறமாகாமல். பார்த்தா சாதம் வந்து நெய் சாதம் புதினா சாதங்கிறனால நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. ரொம்ப சுருளை வதக்கிட்டிங்கன்னா கலர் வந்து சாதம் வந்து கலர் மாறிடுங்க. அதனால் இந்த ஸ்டேஜுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ இதில் நம்ம இந்த ஊற வச்சுக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த அரிசி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு சுவைக்கேற்ப உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம காரத்துக்கு அந்த பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்குறோங்க. அதனால் உப்பு அளவாக தான் தேவைப்படுங்க நம்மளுக்கு. பார்த்து சுவைக்கேற்ப வந்து சேர்த்திக்கலாங்க. பத்தலினா நம்ம கடைசியாக சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சேர்த்திக்கலாங்க. தண்ணியில் வந்து உப்பு எப்படி இருக்குன்னு அளவு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாங்க. நான் எப்போவும் வைக்கிற சாதத்தில் தான் வந்து அரிசியில் வந்து சாதம் வைக்கிறனால எப்போவும் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சுட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டு அரிசிக்கு எப்படி சேர்த்துவீங்களோ அது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் இதில் விருப்பப்பட்டால் தாளிக்கிறப்ப முந்திரி கூட சேர்த்திக்கலாங்க. இப்போது அந்த உப்பெல்லாம் கரைஞ்ச முன்னாடி நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுறலாங்க. பத்தலைன்னா அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா கொதித்து வந்ததும் நம்ம மூடி விசில் போட்டுக்கலாங்க. விசில் வந்து எப்போவும் சாதத்துக்கு விடுறது போல் ஒரு 3 விசில் வந்து விட்டுக்கலாங்க. நம்ம விசில் போனதும் எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாங்க. இப்போ 3 விசில் விட்டு விசில் போயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக நல்லா நமக்கு கமகமன்னு நெய் புதினா சோறு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, கலர் மாறாமல் நம்மளுக்கு சூப்பராக நெய் புதினா சோறு கமகமன்னு மணத்தோட நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு குழந்தைகளுக்கு பரிமாறிக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் போட்டு கொடுத்து அனுப்பலாங்க. சூப்பரான சுவையான நெய் புதினா சாதம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆவி பறக்க சூடாக கமகமான வாசனையோட நம்மளுக்கு நெய் புதினா சாதம் ரெடிங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.